டாட்டூ போட்டுக்கொள்வதால் நோய் பரவும் அபாயம் ஏற்படும். திருச்சி அப்போலோ மருத்துவமனை மருத்துவர் எச்சரிக்கை. திருச்சி அப்போலோ மருத்துவமனையின் கல்லீரல் கணையம் பித்த நாளம் சிகிச்சை பிரிவு வெற்றிகரமான பயணம் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு திருச்சி காஜாமலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போலோ மருத்துவமனை கூடுதல் துணைத் தலைவர் பிரிவு தலைவர் ஜெயராமன், கல்லீரல் நோய் மற்றும் கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் மருத்துவர் குமரகுருபரன் ஆகியோர் செய்தியாளர் அளித்த பேட்டியில்,
இந்தியா போன்ற மனித வளம் மிக்க நாட்டில் ஐந்தில் ஒருவருக்கு கல்லீரல் சம்பந்தமான பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 20-15 ஆண்டில் கல்லீரல் சார்ந்த பிரச்சினைகளால் மரணம் அடைந்தவர்களின் எண்ணிக்கை இந்தியாவின் பங்கு 18.3% தற்போது அதிகரித்திருக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இரத்தத்தில் நச்சுப் பொருட்கள் அகற்றுவதில் கல்லீரலுக்கு சிரம் ஏற்படுவதால் இந்த அறிகுறிகள் தென்படுகிறது. இதுவரை திருச்சி அப்போலோ மருத்துவமனையில் 2 குழந்தைகள் உட்பட 10 பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டு அவர் நல்ல உடல் நலத்துடன் உள்ளனர் என தெரிவித்தனர். செய்தியாளர்கள் சந்திப்பில் கல்லீரல் மற்றும் சிகிச்சை தமிழ்நாட்டின் தலைவர் மருத்துவர் இளங்குமரன், இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் கல்லீரல் கணைய பித்த நாள நிபுணர் மருத்துவர் விஜய் கணேசன், மருத்துவமனை மருத்துவ நிர்வாக அதிகாரி சிவம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் இருதயம், சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் கல்லீரல் நோய்கள் சார்ந்த ஒரு உலகத்தரமான சிகிச்சைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு நிலையில் அப்போலோ மருத்துவமனை திருச்சி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது லிவர் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவம் இருந்தாலும் இல்லை அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதில் என்ன அட்வான்ஸ்டோ அது எல்லாமே அப்போலோ திருச்சியில் கண்டிப்பாக அது அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் செஞ்சுருக்கோம். இதன் கூடவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூஸாக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து வந்திருக்கோம். 50 கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு முக்கியமான
டாட்டூ போட்டுக்கொள்வதால் நோய் பரவும் அபாயம் ஏற்படும். திருச்சி அப்போலோ மருத்துவமனை மருத்துவர் எச்சரிக்கை. திருச்சி அப்போலோ மருத்துவமனையின் கல்லீரல் கணையம் பித்த நாளம் சிகிச்சை பிரிவு வெற்றிகரமான பயணம் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு திருச்சி காஜாமலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போலோ மருத்துவமனை கூடுதல் துணைத் தலைவர் பிரிவு தலைவர் ஜெயராமன், கல்லீரல் நோய் மற்றும் கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் மருத்துவர் குமரகுருபரன் ஆகியோர் செய்தியாளர் அளித்த பேட்டியில்,
இந்தியா போன்ற மனித வளம் மிக்க நாட்டில் ஐந்தில் ஒருவருக்கு கல்லீரல் சம்பந்தமான பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 20-15 ஆண்டில் கல்லீரல் சார்ந்த பிரச்சினைகளால் மரணம் அடைந்தவர்களின் எண்ணிக்கை இந்தியாவின் பங்கு 18.3% தற்போது அதிகரித்திருக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இரத்தத்தில் நச்சுப் பொருட்கள் அகற்றுவதில் கல்லீரலுக்கு சிரம் ஏற்படுவதால் இந்த அறிகுறிகள் தென்படுகிறது. இதுவரை திருச்சி அப்போலோ மருத்துவமனையில் 2 குழந்தைகள் உட்பட 10 பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டு அவர் நல்ல உடல் நலத்துடன் உள்ளனர் என தெரிவித்தனர்.
செய்தியாளர்கள் சந்திப்பில் கல்லீரல் மற்றும் சிகிச்சை தமிழ்நாட்டின் தலைவர் மருத்துவர் இளங்குமரன், இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் கல்லீரல் கணைய பித்த நாள நிபுணர் மருத்துவர் விஜய் கணேசன், மருத்துவமனை மருத்துவ நிர்வாக அதிகாரி சிவம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
டொனேட் பண்ணாங்க. டொனேட் பண்ண மூலியமா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து போச்சு.
தமிழகத்தில் இருதயம், சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் கல்லீரல் நோய்கள் சார்ந்த ஒரு உலகத்தரமான சிகிச்சைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு நிலையில் அப்போலோ மருத்துவமனை திருச்சி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது லிவர் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவம் இருந்தாலும் இல்லை அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதில் என்ன அட்வான்ஸ்டோ அது எல்லாமே அப்போலோ திருச்சியில் கண்டிப்பாக அது அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் செஞ்சுருக்கோம். இதன் கூடவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூஸாக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து வந்திருக்கோம். 50 கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் அதிகரித்து வருதா?
கண்டிப்பாக கல்லீரல் சார்ந்த நோய்கள் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய ஒரு உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை, குடிப்பழக்கம் நிறைய வர்றதுனாலையும் கல்லீரல் நோய்கள் கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகிட்டு தான் வருது. இன்ஃபேக்ட் 1 in 5, அதாவது 20% பேருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நிறைய ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்களோட ப்ராக்டிஸில் பார்க்கும்போது ஒரு முதல்ல குடிப்பழக்கத்தினால மட்டுமே கல்லீரல் ரொம்ப பாதிக்கப்படுது, டேமேஜ் ஆகுதுங்கன்னு நினைப்போம். பட் ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய இப்போ நோய் இப்போ ரொம்ப பரவி இருக்குது. அதனால வரக்கூடிய நோயாளிகளும் ரொம்பவே அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே அந்த நோயாளிகளுக்கு என்ன பரிசோதனை செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன மருத்துவம் செய்ய முடியும், இதற்குண்டான ஒரு அவேர்னஸ் மக்களுடைய இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த கல்லீரல் நோய்களை நம்ம வராமல் தடுக்க முடியும்.
ஃபேட்டி லிவர்
குடிப்பழக்கத்தை தவிர்த்து எந்த மாதிரியான விஷயங்கள்னால கல்லீரல் பாதிக்கலாம்?
வேண்டாம், இந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் குமரகுருபரனை இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு.
குடிப்பழக்கம் அல்லாது வேறு சில காரணங்களாலும் கல்லீரல் நோய் வரும். அதாவது முறையான வாழ்க்கை முறை இல்லாதது, அதாவது நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, ஜங்க் ஃபுட்ஸ், உடல் பருமன் கூடி இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் முறையான பிளட் சுகர், அதாவது பிளட் சுகரை சீரான லெவலில் வச்சுக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே கல்லீரலில் கொழுப்பு படிதலுக்கு ஒரு காரணமாக அமையுது. கொழுப்பு படிதல் மூலியமாக எப்படி வந்து இருதயத்தில் வந்து நம்ம அட்டாக் வருதுன்னு சொல்கிறோமோ, இருதயத்துக்கு போகிற இரத்த குழாயில் கொழுப்பு அடைபட்டு அது இருதயத்தை செயலிழக்க செய்தோ, அதே மாதிரி கல்லீரலில் படிகிற கொழுப்பும் நாளடைவில் கல்லீரலை புண்படுத்தி அதை செயலிழக்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கல்லீரல் கொழுப்பு நோய் தான் இப்போ ரீசெண்டாக இருக்கிற டைம்ஸில் நாங்கள் நிறையா பார்க்குறோம். இந்த கல்லீரல் கொழுப்பு நோய் மிகவும் ஒரு பிற்காலத்தில் ஆபத்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு நோயும்.
கல்லீரல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு பொதுமக்கள் எந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கை ஈடுபடணும், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும், எதை செய்யக்கூடாது?
கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது மாவுச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்க, பாட்டில் பேக்கெட்டில் அடைப்பட்டு வச்சுருக்க எந்த ஒரு ஜூஸாக இருக்கட்டும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அதையெல்லாம் தவிர்க்கிறது. ஆல்கஹால் தவிர்க்கிறது, ஸ்மோக்கிங் தவிர்க்கிறது. மற்றும் இல்லாமல் ரெகுலரான எக்ஸசைஸ், அதாவது உடலை சீராக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சி ரெகுலராக செய்கிறது. இது மூலிமா வந்து.